இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஏப்ரல் மாதம் 26ஆம் நாளின்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நம் தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனிதர் மர்செல்லீனஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த மர்செல்லீனஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் ரோம் நகர ஆயராகவும் திருத்தந்தையாகவும் கிபி 296ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 30ஆம் நாள் முதல் கிபி 304ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 25ஆம் நாள் வரை ஆட்சி செய்தார். இவர் கத்தோலிக்க திருச்சபையின் 29வது திருத்தந்தையாவார். ரோம பேரரசன் டயோக்ளசியன் ஆண்ட காலத்தில் மார்செல்லீனஸ் திருத்தந்தையாக பொறுப்பேற்றார். அப்போது கிறிஸ்தவர்கள் தம் மதத்தை சுதந்திரமாக கடைபிடித்தனர். அவர்களின் எண்ணிக்கையும் உயர்ந்தது. ஆனால் கிபி 302ஆம் ஆண்டு மன்னன் டயோக்ளசியன் கிறிஸ்தவர்களை துன்புறுத்த தொடங்கினான். கிறிஸ்தவ போர் வீரர்கள் படையிலிருந்து விலக்கப்பட்டனர். பின்னர் கிறிஸ்தவர்களின் சொத்துக்கள் பறிக்கப்பட்டன. அவர்களுடைய புனித நூல்களும் அழிக்கப்பட்டன. மன்னனின் அரண்மனை இருமுறை தீப்பற்றி எரிந்ததும் மன்னனின் செயல்பாடு இன்னும் அதிகமாக கொடூரமானது. கிறிஸ்தவத்தை கைவிடாவிட்டால் சாவுதான் முடிவு என்றாயிற்று. இந்த நெருக்கடியின் போது மர்செல்லீனஸ் விவிலியம் மற்றும் கிறிஸ்தவ சமய நூல்களை மன்னனின் ஆணைக்கு ஏற்ப கையளித்தார் என்றும், கிறிஸ்தவ நம்பிக்கையை விட்டு விலகினார் என்றும், பின்னர் மனம் வருந்தி கிறிஸ்தவத்துக்கு திரும்பினார் என்றும், அதன் பொருட்டு மறைசாட்சியாக உயிர் துறந்தார் என்றும் திருத்தந்தையர் நூல் கூறுகிறது. மார்செல்லீனஸின் மரணத்தின் பிறகு கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்பட்ட நிலையில் இருந்ததால் சுமார் 4 ஆண்டுகளுக்கு பின்னரே புதிய திருத்தந்தை தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் பெயர் முதலாம் மார்செல்லீனஸ் ஆகும். இவ்வாறு தனது நம்பிக்கையின் பொருட்டு மறைசாட்சியாக மரித்த இப்புனிதரை கொண்டாடும் நாமும் நமது நம்பிக்கையில் நிலைத்து நிற்பவர்களாக வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.